ஒரு ஊர்ல அழகான சோனா குருவின்னு ஒரு குருவி இருந்துச்சு. அந்த குருவிக்கு ஐஸ்கிரீம் செய்யணும்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அது தினமும் ஐஸ்கிரீம் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சது. அந்த வியாபாரமும் ரொம்ப நல்லாவே நடந்துட்டு இருந்தது. சோனா குருவிக்கு நிறைய வருமானமும் வந்துட்டு இருந்துச்சு. அந்த வருமானத்தில் தன்னோட குழந்தை புஜ்ஜி குருவியை நல்லா படிக்க வச்சிட்டு இருந்தா. மழைக்காலமும் வந்துச்சு. அதனால ஐஸ்கிரீம் வாங்குற ஆட்களும் குறைஞ்சாங்க.
ஐயோ, மழைக்காலம் ஆரம்பிச்சதுல இருந்து கடைக்கு வர கஸ்டமர் குறைஞ்சிட்டாங்களே. இந்த வருமானத்துல தானே நான் என் பிள்ளைய படிக்க வச்சிட்டு இருக்கேன். இந்த வருமானம் இல்லைன்னா நாங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டியது இருக்குமே. இனி ஐஸ்கிரீம் வியாபாரம் நடக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்
அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள கவலைப்பட்டுட்டு இருந்தா. வீட்டுக்கு போய் சமையல் பண்ணா. அப்பையும் இதை நினச்சி நினச்சி அவளுக்கு வேலையே ஓடலை. அப்பந்தான் ஸ்கூல் முடிஞ்சு புஜ்ஜி குருவி வீட்டுக்கு வந்தா.
அம்மா அம்மா பசிக்குதுமா. இருமா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். அம்மா, சாப்பாடெல்லாம் வேண்டாம், ஐஸ்கிரீம் தான் வேணும். புஜ்ஜு, இனி நீயும் நானும் தான் எல்லா ஐஸ்கிரீமையும் சாப்பிடணும். ஏமா என்னாச்சு? மழைக்காலம் ஆரம்பிச்சதுனால ஐஸ்கிரீம் ஒழுங்கா விற்க மாட்டேங்குதுமா. நாளுக்கு நாள் கஸ்டமர் குறைஞ்சிட்டே போறாங்க. என்ன செய்யறதுனே தெரியல.
அதை கேட்டு புஜ்ஜி ரொம்பவே சந்தோஷப்பட்டு நானே இனி எல்லா ஐஸ்கிரீமும் சாப்பிட்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் சாப்பிட்டா. மறுநாள் காலையில் விடிஞ்சது. சோனாக்குருவி புஜ்ஜுக்காக சமைச்சுக்கிட்டு இருந்தா. புஜ்ஜு ஸ்கூலுக்கு கிளம்பாம தூங்கிக்கிட்டே இருந்தா, எழுந்திருக்கவே இல்லை. உடனே சோனா குருவி என்ன ஆச்சுன்னு போய் பார்க்க போனா.
எழுந்துரு புஜ்ஜி, நேரம் ஆகுதுல்ல, இன்னும் ஏன் தூங்கிட்டே இருக்க? ஸ்கூலுக்கு போகணும், டைம் ஆயிருச்சு. அம்மா அம்மா காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குமா, என்னால எழுந்திருக்கவே முடியல. தொண்டை வேற கட்டிக்கிட்டுமா, என்னால பேசவும் முடியல, ரொம்ப வலிக்குது
அப்படின்னு புஜ்ஜி குருவி சொன்னதும் அம்மாக்கு அப்பதான் புரிஞ்சுது.
அட கடவுளே, நேத்து ஐஸ்கிரீம்லாம் விற்கலன்னு சொல்லி இவளே எல்லா ஐஸ்கிரீமும் சாப்பிட்டதுனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இப்போ நான் என்ன செய்வேன்? வெளியே வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு. பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக முடியாது. ம், நாமளே சூடா சூப் செஞ்சு கொடுக்கலாம், தொண்டை வலி கொஞ்சம் சரியாகும்
அப்படின்னு சோனா குருவியே குழந்தைக்காக சூப் செய்ய ஆரம்பிச்சா. அதை கொண்டு வந்து புஜ்ஜுக்கு கொடுத்தா. புஜ்ஜு அந்த சூப்பை சாப்பிட்டா.
அம்மா அம்மா, எனக்கு இப்ப தொண்டை வலி சரியாயிருச்சுமா.
சூடா சூப் குடிச்ச உடனே காய்ச்சல் கூட குறைஞ்சிட்டுமா. இப்ப பாரு, நான் நல்லா இருக்கேன். உடம்பு கூட சோர்வா இல்ல.
புஜ்ஜி குருவி இப்படி சொன்னதும் சோனாவுக்கு ஒரு யோசனை வந்தது.
மழை காலத்துல யாரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவா? நம்ம பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் ஒத்துக்கல, மத்தவங்க மட்டும் எப்படி வாங்கி சாப்பிடுவாங்க? இந்த மழை காலத்துல எல்லாரும் சூடா சூப்பு குடிக்க தான் விரும்புவாங்க.
அப்படி நினைச்ச சோனா மறுநாள் விடிஞ்சதும் சூப் செய்ய ஆரம்பிச்சிட்டா. அதை கொண்டு போய் விற்கவும் செஞ்சா. எல்லாரும் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. சோனா கடை சூப்பை சாப்பிட்ட எல்லாரும் இப்படி சொன்னாங்க.
சோனா, சூப்பு ரொம்ப அற்புதமா இருக்கு. நானும் நிறைய கடைகள்ல சூப்பு சாப்பிட்ருக்கேன். ஆனா உன் கைப்பக்குவத்துக்கு எதுவுமே வராது.
அதை கேட்ட சோனா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. மறுபடியும் அவளுக்கு வருமானமும் வர ஆரம்பிச்சது. அன்னைக்கு வியாபாரம் முடிஞ்சு சோனா குருவி வீட்டுக்கு போனா. தன்னோட குழந்தையான புஜ்ஜிக்கிட்ட சூப் கடையில் எப்படிலாம் வியாபாரம் நடந்துச்சுன்னு சொன்னா. அதை கேட்ட புஜ்ஜி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படியே சோனா குருவியோட சூப் வியாபாரம் நல்லா போயிட்டு இருந்தது. சோனா குருவியோட வியாபாரத்தை பார்த்த சுச்சு காக்கா மனசுக்குள்ள எப்படி நினைச்சது,
என்ன இவா சூப்பு கடை போட்டு இந்த ஊருக்குள்ள பெரிய ஆளாயிருவாளோ? அப்படின்னா இந்த ஊருக்குள்ள ஒரு ரூபாயில நம்மள மதிக்க மாட்டானே. எனக்கு மட்டும் என்ன சூப்பு செய்ய தெரியாதா? நான் சூப்பு சூப்பரா செய்வேன்
அப்படின்னு நினைச்ச சுச்சு காக்கா அதுவும் மறுநாளே சூப்பு கடை போட்டுருச்சு. சுச்சு காக்கா கடைக்கும் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் போனாங்க. அந்த சூப்பை குடிச்சு பார்த்துட்டு ரோசி புறா இப்படி சொன்னா.
ஏ சுச்சு, சூப்பா இது கேவலமா இருக்கு. என்னத்தை போட்டு வச்சா? அழுகி போனதெல்லாம் போட்டு சூப் செஞ்சிருக்கியா? இப்படி சூப் செஞ்சா நீ மட்டும் தான் குடிக்கணும், யாருமே உன் கடைக்கு வர மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ரோசி புறா அங்கேருந்து போயிருச்சு. சுச்சு காக்காக்கு வியாபாரம் சரியாவே நடக்கல. பொறாம பிடிச்ச சுச்சு காக்கா அன்னையோட கடையை மூடிட்டு போயிருச்சு. சோனா குருவியோட சூப் கடையில் பழைய மாதிரியே வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சோனா குருவியும் புச்சி குருவியும் சூப் கடை வச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னும் சூப்பரான கதையோட பார்க்கலாம். பாய்.